பங்குனி மாதத்தில் வர உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு எல்லா கோவில்களிலும் திருமண வைபவ பூஜைகள் மிக மிக விமர்சையாக நடைபெறும் அப்படிங்கிறது உண்மை. அந்த வகையில் ஏப்ரல் பதினொன்றாம் தேதி வரக்கூடிய பங்குனி உத்திர திருநாள் அன்னைக்கு முருகப்பெருமானை நினைத்து நம்மால் முடிந்த வரை அன்று முழுவதுமே இந்த மந்திர மந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டு இருக்க இருக்க என்ன வேண்டுதலோ அது ஏழே நாளில் நிச்சயமாக நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வணக்கம். நம்ம இறையொளி திருவருள் சார்பாக உங்கள் எல்லாருக்குமே அன்பான வணக்கங்க. பங்குனி உத்திர திருநாள் குறிப்பாக முருகன் கோவில்களில் விசேஷமான பூஜைகள் நடைபெறும் அப்படின்னும் அதில் கலந்து கொள்ளும் யாராக இருந்தாலும் அவர்களுக்கு பிறவி பிணிகள் நீங்கும் அப்படிங்கிறது ஐதீகம். பங்குனி உத்திர நட்சத்திரத்தன்னைக்கு விரதமிருந்து இறைவனை வழிபடுபவர்களுக்கு எல்லா சுப காரியங்களும் தடையில்லாமல் நடக்கும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் முருகப்பெருமானை இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி எப்படி வழிபாடு செய்வது அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையோடு திருமண கோலத்தில் அருள் புரியும் பங்குனி உத்திர நாளன்னைக்கு முருகன் வழிபாடு செய்வது தடைப்பட தடைப்பட்ட திருமணங்கள் கைகூடும் அப்படின்னும் அன்றைய நாளில் முறையாக விரதம் இருப்பவர்களுக்கு வெகு விரைவிலேயே மனதிற்கு பிடித்தமான வரம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. இந்த நாளில் இருக்க வேண்டிய கல்யாண சுந்தர விரதம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சேனலில் பதிவு போட்டிருக்கோம். பார்க்காதவங்க அதையும் போய் பாருங்கள். இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் தெய்வங்களோட திருமணம் நடந்ததாக புராணங்களில் கதை இருக்குது. இந்த நாளில் கன்னி பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்தோன்னா நினைத்த வரம் அமையும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேரவும் இந்த பங்குனி உத்திர நாளன்னைக்கு முருக வழிபாடு செய்வது நல்ல பலனை கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இறை வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறவங்க இந்த பங்குனி உத்திரம் முடிவதற்கு முன்னரே செய்து விடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வழிபாடு செய்வது அப்படிங்கிறது விசேஷமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னும் வீட்டில் விளக்கேற்றி முருகப்பெருமானை வைத்து வழிபடுவதும் வேல் வழிபாடு செய்வதும் மிக சிறப்பான பலன் தரும். ஓம் சரவண பவ அப்படிங்கிற மந்திரத்தை எந்த அளவுக்கு நம்மளால் உச்சரிக்க முடியுமோ அந்த அளவிற்கு அன்றைய நாள் முழுவதுமே உச்சரித்து வந்துக்கிட்டே வர வர நிச்சயமாக நம்மளுடைய அனைத்து சுபகாரியங்களும் நிகழும் அப்படிங்கிறது நூறு சதவீத உண்மை. அதே போல் இந்த நாளில் எத்தனை தடவை உச்சரிக்க முடியுமோ இந்த ஒரு மந்திரத்தையும் உச்சரிக்க உச்சரிக்க ஏழே நாளில் அதற்குரிய பலனை நிச்சயமாக நம்ம பெற்றுக்கலாம் அப்படிங்கிறது தான் உண்மை. அப்படி பங்குனி உத்திர திருநாளன்னைக்கு நம்ம உச்சரிக்க வேண்டிய மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் இப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம். முருகனுடைய மிக அற்புதமான மந்திரம். இந்த மந்திரத்தை நான் இப்போ சொல்கிறேன், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் பதிவிடுறேன். அந்த மந்திரத்தை பங்குனி உத்திர திருநாளைக்கு அன்னைக்கு எத்தனை தடவை முடியுமோ அத்தனை தடவை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர ஏழே நாட்களில் அதற்குரிய பலன் நிச்சயமாக தெரியும் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த முருகனுடைய மிக மிக அற்புதமான மந்திரம் படிக்கின்றிலை பழனி திருநாமம் படிப்பவர்தாம் முடிக்கின்றிலை முருகா என்கிலை முசியாமல் இட்டு மிடிக்கின்றிலை பரமானந்தம் மேற்கொள் விம்மி விம்மி நவிக்கின்றிலை நெஞ்சமே தஞ்சம் ஏது நமக்கு இனியே. இந்த ஒரு மந்திரத்தை அந்த நாள் முழுவதும் முருகப்பெருமானை மனதார நினைத்து நம்ம உச்சரிக்கணும். எந்த ஒரு பிரார்த்தனையை வழிபாடை நம்ம முருகன் பாதத்தில் சமர்ப்பிக்கிறோமோ அதை வேண்டுதலாக வைத்து முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியமாக அன்று நம்ம என்ன சிறப்பான உணவு, சர்க்கரை பொங்கல், பால் பாயாசம் இந்த மாதிரி இனிப்பு வகைகளை செய்து இந்த ஒரு நைவேத்தியத்தை வைத்து இந்த மந்திரத்தை நம்ம உச்சரித்துக்கிட்டே வர வர நம் வாழ்வில் பல மாற்றங்கள், நாம் நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பை முருகன் வழங்குவார் அப்படிங்கிறது தான் உண்மை. காலை முதல் மாலை வரை விரதமிருந்து முருகனுக்கு பிடித்தமான நெய்வேத்தியங்கள் படைத்து திருமுருகாற்றுப்படை, கந்தசஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் இந்த மாதிரி பாடல்களையும் வாசிக்கலாம். நல்ல அதிர்வலைகள் உண்டாகும் அப்படிங்கிறது உண்மை. அதே போல் ஓம் அப்படிங்கிற பிரணவ மந்திரத்தை இந்த நாளில் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கலாம். அதே போல் ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தையும் நூற்றி எட்டு முறை பாராயணம் செய்யலாம். இப்படி முருகப்பெருமானின் நினைவிலேயே முருகப்பெருமானின் மந்திரத்தை உச்சரித்து முருகப்பெருமானின் முழு நம்பிக்கையோடு அவர் மேல் வைத்து நம் வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி வைப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோடு அந்த வழிபாடை செய்து முருகனின் அருளால் நினைத்த காரியம் நிறைவேற்றப்பட்டு சந்தோஷமாகவும் சகல சௌபாக்கியத்தோடும் வாழலாம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். நம்ம சேனலை நீங்கள் ரொம்ப ரொம்ப ஆதரவு கொடுத்துக்கிட்டு வரீங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவு மென்மேலும் கிடச்சிக்கிட்டே இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் ஒரு புதிய பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.